chicken தந்தூரி வேணும்னா தந்தூரி அடுப்பு வீட்டுல இருந்துட்டா போதும். நம்ம எவ்வளவு வேணாலும் இஷ்டத்துக்கு வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம்.
எனக்கு என்னன்னு
தெரியல, ஒரு வாரமாவே தந்தூரி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணிட்டே இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு அவங்களுக்கும் நேரம் இல்லை, அதை செஞ்சு சாப்பிடறதுக்கு எனக்கும் நேரம் இல்லை. நேற்று மதியம் மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல தான் வாங்கிட்டு வந்தாங்க, எப்படியாவது செஞ்சிருவோம் அப்படின்னு.
ஒன்றரை
கிலோ அளவுக்கு chicken அதை எட்டு பீஸா போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஏற்கனவே இந்த chicken தந்தூரி வீடியோ நான் போட்டிருப்பேன், அதை வந்து கீழே ஷேர் பண்றேன். அதுல என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்றதுன்னு போட்டிருப்பேன்.
chicken
நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுல நல்லா கிழிச்சு விட்டு மசாலாலாம் ரெடி பண்ணி எல்லாத்தையுமே ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணா போதும். chicken உக்கு தேவையான வெஜிடபிள் கட் பண்றது, மயோனஸ் ரெடி பண்றது, இதெல்லாம் பாப்பா பாத்துருவா. எதையும் கடையில அவ்வளவா வாங்கக்கூடாது, அதுதான் நம்மளுடைய விருப்பம்.
கடைகள்ல போய்
வாங்கணும்னா அவங்க வெந்தது வேகாதமா கொடுப்பாங்க. கலர் பவுடர் அள்ளி கொட்டி அது உடம்புக்கு நமக்கு கெடுதல் தான். வீட்டுல நம்ம கைப்பட இஷ்டத்துக்கு செஞ்சு சாப்பிடலாம். என்ன கொஞ்சம் நேரம் மெனக்கட்டா போதும், சூப்பரா வீட்டுல எல்லாருமே திருப்தியா சாப்பிடுற அளவுக்கு ரெடி பண்ணிடலாம். தந்தூரி அடுப்பும் அதுக்கு அடுப்பு கறியும் தேவை. மெயினா இதுக்கு காத்து வீசுறதுக்காக இது தனியா வந்து ஏர் ஃப்ளோ தனியா கடைகள்ல வாங்கியிருந்தது. இது இல்லாம அடுப்போட சேர்த்து தனியா நமக்கு மேனுவல் ஏர் ப்ளோயர் வந்துரும், அதுவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அடுப்போட டீட்டெயில் வேணும்னா நான் ஸ்கிரீன்ல டேக் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டால லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் ஷேர் பண்றேன். இந்த டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் பாப்பாவோட வேலை. சூப்பரா எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சு சாப்பிட்டுட்டு வேற எதுவும் சாப்பிடல. அதோடைய ஜீரக தண்ணியை போட்டு குடிச்சாச்சு. இதுல எங்க நான் ஆப்பம் சுடுறது மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு.